அனைவருக்கும் வணக்கம். நான் லதா. இன்றைக்கி நாம் மோட்டிவேஷ்னல் லைன்ஸ் பார்க்க போகிறோம். There is no one like you. There is no one like you. There has never been anyone like you. There has never been anyone like you. There shall never be anyone like you. There shall never be anyone like you. Therefore, know yourself, be yourself. Authenticity is everything. Therefore, know yourself, be yourself. Authenticity is everything. இந்த உலகத்தில் உங்களை போல் இப்போ யாருமே கிடையாது. ஒருவேளை முன்னாடி யாராவது இருந்திருக்காங்களான்னு யோசித்து பார்த்தா அப்படியும் யாரும் கிடையாது. எதிர்காலத்தில் உங்களை மாதிரி யாராவது இருப்பாங்களா? இருக்க மாட்டாங்க. ஸோ நிகழ்காலம், இறந்த காலம், கடந்த காலம், வருங்காலம், எந்த காலங்கள்லையுமே உங்களை மாதிரி ஒருத்தரை பார்க்கவே முடியாது. ஸோ உங்களை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் நீங்களாக இருங்க. உங்களை நீங்கள் நம்பும்போது நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அடைய நினைக்கிற எல்லாமே உங்களுக்கு கைகூடி வரும் அப்படின்றது தான். அது மட்டும் இல்லை, let them talk, let them judge, let them spin the stories about you that is never even you heard. உங்களை பற்றி பின்னாடி பேசுகிறவங்க பேசட்டும். உங்களை பார்த்து இவன் இப்படி தான், இவங்க இப்படி தான் அப்படின்னு உங்களை பார்த்து எல்லார் கூடயும் பேசி சிரிக்கிறவங்க சிரிக்கட்டும். Let them spin the stories about you that you never even heard. உங்களை பற்றி இல்லாததையும் பொல்லாததையும் கூட சொல்லி உங்கள் ஊர்லேயும் உங்களை பற்றியும் உங்கள் வாழ்க்கையிலையும் உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் என்ன வேணால் யார் வேணால் பேசட்டும். ஆனால் நீங்கள் எதை பற்றியுமே என்றைக்குமே கவலைப்படாதீங்க. Let them talk, let them judge, let them spin the stories about you that is never even you heard. உங்களை பற்றி என்ன வேணால் பேசட்டும், என்ன வேணால் சிரிக்கட்டும், எப்படி வேணால் அவமானப்படுத்தட்டும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா எதையுமே நீங்கள் காதில் வாங்காத நீங்கள் உங்களுடைய முயற்சியை பண்ணி உங்களுடைய வெற்றிக்காக நீங்கள் போராடணும். So the real success, it comes with the courage to rise above the negativity that follows. Real success, it comes with the courage to rise above the negativity that follows. உண்மையான ஒரு வெற்றின்றது எப்படி இருக்கும்னா, உங்களுடைய போராட்டங்கள், கஷ்டங்கள் இதெல்லாம் தாண்டி உங்களை பற்றி பேசுகிறவங்க, உங்களை பற்றி தப்பு தப்பாக சொல்கிறவங்க, உங்களை பற்றி தப்பான கற்பனைகளை ஒரு கதைகளாக அதை கற்பனை பண்ணி உங்களை பற்றி பேசுகிறவங்க, அவங்க எதிர்க்க அந்த ஒரு நெகட்டிவிட்டியை நீங்கள் தாண்டி நீங்கள் மேலே எழுந்து வெளியில் வரும்போது தான் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை சக்ஸஸ் ஆகும். அதுதான் உண்மையான வெற்றியும் கூட. ஸோ எல்லாருக்குமே என்ன வேணும்னா சென்ஸ் ஆஃப் பேஷன் நிச்சயமாக இருக்கணும். நாம் எந்த வேலை நம்ம செய்கிறோமோ அந்த வேலையில் நாம் தொடர்ந்து நாம் உண்மையான ஆர்வம் காட்டி டெடிக்கேஷனாக நம்ம இருக்கும் பொழுது நிச்சயமாக நம்மளுக்கு வாழ்க்கையில் உண்மையான வெற்றி அப்படி மட்டும்தான் கிடைக்கும் அப்படின்றது தான். ஸோ உண்மையான சக்ஸஸ் எப்போனா நம்மளுடைய குறைகளை இல்லாமல், குறைகளாகவே சில பேர் நம்மளை பற்றி பேசுவாங்க இல்லையா, அவங்க என்ன வேணால் பேசிட்டு போட்டோம், என்ன வேணால் நம்மளை பற்றி சொல்லிட்டு போட்டோம், இருந்தாலும் கூட நம்ம அதையெல்லாம் மீறி rise above the negativity, it comes the success அப்படின்றது தான் உண்மை. அது மட்டும் இல்லை, don't invest yourself in the wrong people. தப்பானவங்க கிட்ட உங்களுடைய நேரத்தை நீங்கள் செலவழிக்காதீங்க. நீங்கள் என்ன தான் நீங்கள் பண்ணாலும் நல்லதையே செஞ்சாலும் அவங்க உங்களுக்கு நல்லதையே செய்ய மாட்டாங்க, கெடுதல் தான் நினைப்பாங்க. So because when you invest your time in the wrong people, they break you into pieces, they break you into pieces, they torn you apart in such a way that it takes years and years to get back together. நிச்சயமாக நீங்கள் தப்பானவங்க கூட உங்கள் நேரத்தை நீங்கள் செலவு பண்ணிங்கன்னா அவங்க உங்களை சுக்குநூறாக உடைச்சிடுவாங்க. அது மட்டும் இல்லை, உங்களை கிழிச்சி தூர கசக்கி போட்டுருவாங்க. ஸோ அதிலேருந்து நீங்கள் வெளியில் வர்றதுக்கே வருஷ கணக்காகும் நிச்சயமாக. அப்படிப்பட்டவங்க கூட நீங்கள் பழகாதீங்க அப்படின்றது தான். இந்த உலகத்தில் உங்களை மாதிரி யாரும் கிடையாது, உங்களை மாதிரி வரப்போகிறவங்களும் யாரும் கிடையாது, உங்களை மாதிரி இருந்தவங்களும் யாரும் கிடையாது. ஸோ நீங்கள் அவங்களெல்லாம் விட்டுட்டு நீங்கள் நீங்களாக இருங்க. அப்போ தான் நீங்கள் ஜெயிக்க முடியும், வாழ்க்கையில் முன்னேறி நீங்கள் வெற்றிகளை குவிக்க முடியும். யார் வேணால் உங்களை பற்றி என்ன வேணால் பேசட்டும், நீங்கள் உங்கள் குறிக்கோளில் கண்ணும் கருத்துமாக இருங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிச்சிடுவீங்க அப்படின்றது தான். So know yourself, be yourself. உங்களை நீங்கள் நம்பினா மட்டும்தான் நீங்கள் வெற்றி அடைய முடியும் friends. Let them talk, let them judge, let them spin the stories about you that is never even you heard. But the real success, it comes with the courage to rise above the negativity that follows. ஏன்னா நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை நிச்சயமாக நீங்கள் உண்மையாக நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை உணர்ந்து வாழும்போது மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் வெற்றி அடைய முடியும் அப்படின்றது தான். ஸோ உங்களுக்கான ஒரு வேலையை தேடிக்கோங்க. உங்களுக்குன்னு ஒரு வேலையை தேடி கண்டிப்பாக நீங்கள் முயற்சி பண்ணி எல்லாத்துக்குமே முக்கியமான ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, தொடர்ந்து நீங்கள் விடாமுயற்சியோடு போராடிட்டே இருக்கணும். தொடர்ந்து விடாமுயற்சியோடு நீங்கள் போராடிட்டே இருந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய வெற்றி உங்களுக்கு வந்து சேரும் அப்படின்றது தான். விடிய காலையில் எழுந்துக்கோங்க. எந்த ஒரு செயல்களாக இருந்தாலும் காலையில் நீங்கள் தொடங்கும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு வெற்றியை அது தேடி கொடுக்கும் அப்படின்றதுக்காக தான். ஸோ நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி உங்களை தேடி வரும் ஃப்ரெண்ட்ஸ். என்றைக்குமே சோர்ந்து விழுந்துடாதீங்க. கண்டிப்பாக நம்ம தோற்று போயிடுவோம், நம்ம விட்டுடலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. Always there is a problem in the first step. First ஸ்டெப்பில் எப்போவுமே ப்ராப்ளம் தான் இருக்கும். ஆனால் அந்த முதல் படியை நம்ம வெற்றிகரமாக நம்ம ஏறும்போது அடுத்தடுத்த படிகள் நமக்கு ரொம்ப அருகாமையிலேயே அமைந்திருக்கும். ஆனால் அந்த முதல் படியை நம்ம ஏற தவறணும்னா நிச்சயமாக நம்மளுடைய வெற்றி நம்மளுக்கு என்றைக்குமே கிடைக்கவே கிடைக்காது ஃப்ரெண்ட்ஸ். காரணம் என்னென்னா, நம்ம முதல் படி வெற்றிகளில் முதல் வெற்றி படிக்கட்டில் நம்ம ஏறவே இல்லை. ஏன்னா முதல் வெற்றி படிக்கட்டை பார்த்து நம்ம பயந்துடுறோம், முதல் படியை பார்த்து நம்ம பயந்துடுறோம். அதனால் அடுத்தடுத்த படிகள் நமக்கு ரொம்ப ஈஸியான பாதையில் இருக்குது.
ட்ரைபாட் எடுத்தாங்கடி,
ஆனால் நம்ம அதை உணராமலேயே முதல் படிக்கட்டிலேயே நம்ம பின்வாங்குகிறோம்.
ட்ரைபாட் எடுத்தாங்கடி. ரவுண்ட் முடிஞ்சிச்சு, இல்லையா?
முதல் படிக்கட்டில் நம்ம பின்வாங்கிறதுனால அடுத்தடுத்த படிக்கட்டுகள் நம்மளுடைய கண்ணுக்கு தெரியாமல் போயிடுது. அதனால் நாம் வெற்றி வாய்ப்புகளை நாம் மலையினுடைய சிகரத்தில் நாம் போயிட்டு
சாமி ரூம் அண்டவே. ஆமாம், சாமி ரூம் அண்டவே அப்படியே வச்சு
வெற்றி படிக்கட்டில் இருக்கிறத நம்ம இழந்து போயிடுறோம்.
கொஞ்சம்.
ஸோ அதனால் நீங்கள் வெற்றி படிக்கட்டை நீங்கள் தொடர்ந்து நீங்கள் ஏறுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும் அப்படின்றது தான். வாழ்க்கையில் என்றைக்குமே ஜெயிக்கிறது அப்படின்றது பெரிய விஷயம் இல்லை. தொடர்ந்து போராடிட்டே வந்து வரணும். தொடர்ந்து போராட்டம் தான் real success. Sense of passionate இருக்கணும். நம்ம செய்கிற வேலையை நம்ம முழுமையாக டெடிக்கேட்டடாக நம்ம உண்மையாக செய்யும் பொழுது நிச்சயமாக நம்மளுடைய வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும் அப்படின்றது தான். இப்போ இருக்கிற சூழ்நிலையை நினச்சி என்றைக்குமே நீங்கள் பயந்துடாதீங்க. இப்போ இருக்கிற சூழ்நிலை நாம் வெற்றிக்கான ஒரு போராட்டத்துக்கான ஒரு சூழ்நிலை தான். இந்த போராட்டங்களை கடந்து வந்தோம்னா நிச்சயமாக நம்மளுடைய வெற்றி பெரிய வெற்றியாக இருக்கும். எப்போவுமே நம்ம வெற்றி அடைந்த பிறகு தான் உலகம் நம்மளை பாராட்டும், உலகம் நம்மளை மதிப்பு கொடுக்கும். அது வரைக்கும் பல அவமானங்கள், கஷ்டங்கள், பல பேர் அதிர்ச்சிகள், பல அவமானங்களை நம்ம சந்திக்க வேண்டி இருக்கும். இருந்தாலும் பரவாயில்ல, எல்லா அவமானங்களையும் தாங்கிக் கொண்டு, பொறுத்து கொண்டு, சகித்து கொண்டு தொடர்ந்து நாம் அவமானங்களை நம்ம வாழ்க்கையில் ஒரு முயற்சிக்கு ஒரு பூஸ்டாக நம்மளுடைய முயற்சிக்கு நாம் ஒரு அடித்தளமாக நம்ம வச்சு தொடர்ந்து நம்ம போராடும் பொழுது நிச்சயமாக அந்த அவமானங்கள் நம்மளுடைய வாழ்க்கைக்கு நம்மளுடைய விடாமுயற்சிக்கு தொடர்ந்து போராடணும் அப்படின்ற ஒரு சக்தியை கொடுக்கும். அவமானங்களை என்றைக்குமே மறக்காதீங்க. அவமானங்களால் மட்டும்தான் நாம் தொடர்ந்து முயற்சி பண்ண முடியும். அந்த அவமானங்கள் மட்டும்தான் நம்ம வெற்றி அடையிறதுக்கு தொடர்ந்து பல ஊக்குவிப்பை நமக்கு கொடுக்கும் அப்படின்றது தான். ஸோ என்றைக்குமே பின்வாங்காதீங்க, என்றைக்குமே நம்ம தோற்றுருவோம்னு நினைக்காதீங்க. முதல் படிக்கட்டு பார்க்குறதுக்கு பயமாக இருந்தாலும் அந்த முதல் படிக்கட்டை நிச்சயமாக நீங்கள் எப்படியாவது முயற்சி பண்ணி நீங்கள் ஏறுங்க. வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த பதிவு வந்து உங்கள் எல்லாருக்குமே பயனுள்ள விதமாக இருக்கும். நிறையா இழப்புகளை இழக்க வேண்டியிருக்கும். தூக்கத்தை சாக்ரிஃபைஸ் பண்ணணும், வேலைகள் நிறைய செய்யணும், தொடர்ந்து முயற்சி பண்ணணும், தொடர்ந்து உழைக்கணும். யார் என்ன சொன்னாலும் நம்ம காதில் வாங்காமல் நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு, காரியமாக வீரியமாக பார்த்து நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம தொடர்ந்து முயற்சி பண்ணிகிட்டே இருக்கணும். நம்மளுடைய முயற்சி மட்டும்தான் நம்மளுக்கு வெற்றியை கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்மளுடைய முயற்சி நம்மளுக்கு ஒரு பெரிய ஒரு ஆறுதலை கொடுக்கும், வெற்றியை கொடுக்கும். இந்த உலகத்தில் யாரையுமே நம்ப முடியாது, யாருமே நம்மளுக்கு துணையாக வர மாட்டாங்க. ஆனால் நம்மளுடைய உழைப்பும் முயற்சியும் என்றைக்கும் நம்மளுக்கு துணையாக இருக்கும். நம்மளுடைய முயற்சி நம்மளுக்கு பெரிய வெற்றியை உருவாக்கி கொடுக்கும். அதனால் யாரையுமே நம்பாதீங்க, யாருக்காகவும் எதுக்காகவும் கவலைப்படாதீங்க. உங்கள் நேரத்தை நீங்கள் உங்களுடைய உழைப்புலையும் உங்களுடைய கவனத்தை சிதறாமல் உங்களுடைய வாழ்க்கையில் தொடர்ந்து நீங்கள் முயற்சி பண்ணிகிட்டே வாங்க. முதல் படிக்கட்டை பார்த்து பயப்படாதீங்க. நிச்சயமாக உங்களுடைய வெற்றி உங்களுக்கு பெரிய ஒரு வரலாறை தேடி கொடுக்கும் அப்படின்றது தான். அவமானங்களால் மட்டும்தான் நம்மளுடைய வாழ்க்கை ஒரு பெரிய முன்னேற்றத்துக்கு கொண்டு போக முடியும். பல அவமானங்களை கடந்தால் மட்டும்தான் வெற்றி கிடைக்கும். அவமானங்கள் இல்லாத வாழ்க்கையே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் பட்ட அவமானங்களை என்றைக்குமே மறக்காதீங்க. அந்த அவமானங்கள் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் முன்னேறத்துக்கு நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தியாக இருக்கும், மிகப்பெரிய ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் அப்படின்றது தான். அதனால் உங்கள் அவமானங்களை நீங்கள் நினச்சி சந்தோஷப்படுங்க, அவமானங்களை நினச்சி பெருமைப்படுங்க. அவமானங்களை அவமானப்படுத்தினவங்கள என்றைக்குமே நீங்கள் மறக்காதீங்க. நிச்சயமாக நீங்கள் ஜெயிப்பீங்க. நான் Latha friends. Thank you. Have a great day.